ஹாய் இன்டர்நெட், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா kanniyakumari யில் இருக்க மருந்துவாழ் மலைக்கு. இந்த மலை வந்து அனுமார் சம்மந்தப்பட்ட ஒரு மலையாக இருக்குது. ராமாயணத்தோட சம்மந்தப்பட்ட மலையும் கூட இது. அந்த அனுமார் தூக்கிட்டு வந்த சஞ்சீவி மலையிலேருந்து உளுந்த மலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இந்த மலையை. இந்த மலைக்கு நடுவில் வந்து கொஞ்சம் தூரத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார். அவர் தான் இப்போ பார்க்க போகிறோன்னு கொஞ்ச நேரத்தில். அதுக்கு மேலே தான் இந்த மலையோட ஹைட்டு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு அடி உயரமான இந்த மலைக்கு மேலே ஏறி மேலே ஒரு குகை ஒன்று இருக்குது. நாராயணர் அப்படின்ற ஒரு தியானம் செஞ்ச இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்த பார்க்க போகிறோம். இந்த மலைக்கு மெயினாக அதுக்கு தான் வந்திருக்கோம். அந்த குகை சூப்பராக இருக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கீழே இந்த மாதிரி போர்டு இருக்குது. இதில் இங்கே இருக்கிறத எதையும் பறிக்கக்கூடாது, எதையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஃபுல்லாக மூலிகை நிறைஞ்ச மரமாக இருக்குது, மலையாக இருக்குது. அதனால் இந்த மலையை பார்த்து ரசிப்பதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். சூப்பராக இருந்ததான அந்த மலை. அதை பற்றின நம்ம ரெண்டு வீடியோ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவோம். அதுக்கு மேலே வர்றது அடுத்த பார்ட்டாக இன்னொரு பார்ட்டாக இன்னொரு வீடியோவில் வருது. இதுதான் அந்த மலைக்கு போகிறதுக்கான வழி. முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சோடனே நீங்கள் ஆஞ்சநேயரோட பாதத்தை மிதிச்சிட்டு தான் நீங்கள் மேலேயே போவீங்க. அந்த மாதிரி இருக்கும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா கடைசியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது ஏன் ஏன் இதை வந்து இப்படி சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அது கடைசியில் ஒரு ஒரு இமேஜ் பார்ப்பீங்க, ஒரு ஒரு படம் பார்ப்பீங்க. அந்த படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டிப்பாக அது ஏன்னு தெரியும். இதுதான் ஆஞ்சநேயரோட பாதம். இந்த இடத்த மிதிச்சுட்டு தான் நீங்கள் மேலேயே போகிறீங்க. இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கடைசியில் வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி அதை ஒரு இதாக சொல்லலை, அதை நீங்கள் மேலே ஏறி போய் பார்த்தா தான் அதனுடைய உண்மைத்தன்மை புரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் முதல்ல கொஞ்சம் தூரம் போவோம். நேராக மேலே போனதுக்கப்புறம் ஒரு மண்டபம் மாதிரி சும்மா கட்டியிருக்காங்க. அந்த மண்டபம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே முன்னாடியே ரெண்டு குகைகள் இருக்குது. அங்கேயும் சித்தர்கள்லாம் வந்து தவம் செஞ்சதாக சொல்கிறாங்க. அவங்கள தாண்டி மேலே போனோன்னா ஒரு சிவனுடைய ஒரு குகை ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து தீர்த்தம்லாம் இருந்து இருக்குது.
இது மாதிரி கொஞ்சம் நிறையா ஸ்டெப்ஸ் ஏற வேண்டியது இருக்குது. ஏறினோம்னா மேலே லிங்கேஸ்வர் அப்படின்ற ஒரு சிவன் குகை மாதிரியான ஒரு கோயில் ஒன்று இருக்குது இங்கேயும். அதுதான் முதல்ல வரும் இந்த ஸ்டெப்பு ஏறினதுக்கப்புறம். இப்போ தான் மலையோட ஒரு கால்வாசி ஏறி இருக்கோம். இந்த மலையோட கால்வாசி ஏறினதுக்கப்புறம் ஒரு சுனை ஒன்று வரும். அந்த சுனையில் வந்து தண்ணி இல்லை, பட் ஆனால் அதுதான் அங்கே சுனை இருக்குது. அது பக்கத்தில் தான் லிங்கேஸ்வர் இருக்கார். இது மேலே ஏறினதுக்கப்புறம் காற்று சும்மா செம்மையாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வழக்கமாக நம்ம மலைக்கு போகிறப்ப பின்னாடி வருவார் பாருங்கள் ஒருத்தர், அவரும் இந்த தடவை வந்திருக்காரு.
முன்னாடியே வர.
எங்கே போனாலும் இப்படியே நம்ம கடைசி வரைக்கும் வந்தார் பாருங்கள் இந்த பைரவர்.
வாங்க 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 வாங்க.
வந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் போவார் கடைசியில். எவ்வளோ ஹைட்டு வந்திருக்கோம் பாருங்கள். நாங்கள் போன நேரம் கொஞ்சம் வெயிலாக இருந்ததுனால வெறும் காஞ்சி போய் தான் கிடந்தது எல்லா இடமும். ஆனால் ஃபுல்லாக செங்குத்தாக ஏறம் ஏற்றம் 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 தான், இறக்கமே கிடையாது. இதுதான் முதல்ல நம்ம மலை ஏறணும்னு இருக்கிற லிங்கேஸ்வர். இதுவும் இந்த கோயிலும் இரண்டு பாறைங்களுக்கு நடுவில் தான் இருந்துக்கும். நாங்கள் போகிறப்ப பூட்டி இருந்தது, பட் நாங்கள் ரிட்டர்ன் வரப்போ திறந்துருந்தது நாங்கள் பார்த்தோம். அதனால் நீங்கள் அதை செகண்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் ரிட்டர்ன் வர்றப்ப அதில் பார்த்தோம். ஒரு ரெண்டு கு ரெண்டு பாறைக்கு நடுவில் ஒரு குகை மாதிரியான ஒரு டைப்புக்குள்ளே தான் இருந்தது. இதுவும் வெளிச்சமே இல்லாத இடம் மாதிரி இருந்தது. இது ஒரு சுனை, தண்ணி இல்லை. ஆனால் நாங்கள் போனப்போ ஃபுல்லாக பாறையாலாக தான் இருந்தது. மேலே போக போக தான் அந்த மூலிகை செடிங்கள்லாம் நிறையா பார்த்தோம். பாருங்க, வந்தோன்னா முதல்ல ஒரு சின்னதாக ஒரு குகை. இங்கே நிறையா பொருள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு விற்றுட்டு இருந்தாங்க, அவ்வளோதான்.
ஆ, அங்கே சுற்றி போகணும்.
மற்றபடி
இது இங்கே வந்து இன்னொரு வேண்டாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அதில் ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது.
ஆ
அந்த கோயிலில் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து அந்த கோயிலுக்கு போகணும்.
அது பண்ண போனால் மேலே போயிடலாம்.
ஆ, மேலே போகணும்.
ஆ
அம்புக்குறி போட்டுருக்கோம்.
ஆ அம்புக்குறி போட்டு சரி.
மாலை ஏதாவது வாங்கணும்னா ருத்ராட்ச மாலைகள் வேணா வாங்கிக்கலாம்.
நாங்கள் இதெல்லாம் மரத்துலேருந்தே பறி.
அதை பார்த்து கொஞ்சம் தூரம் மேலே போனோன்னா இன்னொரு குகை டைப்பிலான ஒரு கோயில் நல்லா இருந்தது. இது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நான் உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள்.
உங்க உள்ள போங்க சாமி.
எல்லாமே பாறைங்களுக்கு நடுவில் அப்படி தான் அந்த மாதிரியான ஒரு டைப்பில் தான் இருந்தது. இது ரெண்டாவது பார்த்தோம், இது மூணாவது பார்க்க போகிறோம்.
சரி சாமி. இங்கே பூஜா காரியங்கள். அங்கே மேலே ஒரு குகை உண்டு, பிள்ளத்தடம்னு പറയും.
ஆ, எங்கே இருக்குது?
அங்கே போய் അവിടെ இருந்திருக்கு பதினஞ்சு வருஷம்.
ஓ,
ആത്മീക വഴി. இப்போ வேற வழி இல்லாததுன்னு தான் இதெல்லாம் எல்லாம் வேணுமல்ல, எல்லாம் வேணுமல்ல.
கரெக்டு தான்.
அதான் பஸ்மா எடுத்து வரணும் சாமி.
இதுதான் மூன்றாவது. எப்படி குனிஞ்சிக்கிட்டு தான் போகணும் உள்ளே, அவ்வளோ டவுனாக. ஆனால் உள்ளே போனோன்னா நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு, நேராக நிற்கிற அளவுக்கான ஒரு இடம் இருக்குது உள்ளே. வெளிச்சமே சுத்தமாக கிடையாது உள்ளே. ஒன்லி விளக்கு வெளிச்சத்தில் தான் நம்ம நம்ம கண்ணு கொஞ்சம் நேரம் கழித்து தான் பழகும் இந்த இருட்டுக்கு. வெளியே எப்படி போகிறதுக்கான வழி எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். வெளியே போகிறப்பையும் உள்ளே வர்றப்பையும் குனிஞ்சு தான் வர்ற மாதிரியாக நான் இருக்கும், போகிற மாதிரியாக இருக்கும்.
அவ்வளோதான். இவரை பார்த்துட்டு மேலே ஏறணும்னா அடுத்து அனுமாரை பார்க்க போகிறோம். ஆரோக்கிய பார்த்தீங்களா, ஒரு பக்கம் வந்து ரைட் சைடு போனால் அனுமார், லெஃப்ட் சைடு போனால் நம்ம நேராக மலைக்கு போக போகிறோம். அது ரெண்டாவது வீடியோவில் இருக்கும். எட்டாயிரம் அடி உயரம். இப்போ நம்ம வந்து அனுமாரை பார்க்க போகிறோம். சின்ன அனுமார், ரொம்ப பழங்கால, கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப சின்னதாக ரொம்ப சின்னதாக இருந்தது அந்த அனுமார்.
இன்னும் மேலே அங்கே போக வேண்டியது இருக்கு.
ஃபுல்லாக காற்று தான் இந்த ஆஞ்சநேயர் மலை ஏறுறதுக்கு முன்னாடி. காற்று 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 தான். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த கோயில், அந்த ஆஞ்சநேயர் கோயில் கட்டி. ரொம்ப சின்னதாக தான் இருந்தது உள்ள ஆஞ்சநேயர். இதுதான் அந்த கோயில். ஆனால் இப்போ உங்களுக்கு இதோட பெரிய ஆஞ்சநேயர் காட்ட போகிறேன் பாருங்கள்.
ஓ
நீங்களே கண்டுபிடிங்க பார்ப்போம். அந்த பெரிய ஆஞ்சநேயர் அவரோட பாதத்தை மிதித்து ஏறினீங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இப்போ தெரியும் பாருங்கள்.
ம்
அந்த ஆஞ்சநேயர் பார்க்க போகிறீங்க பாருங்கள். இப்போ
ம் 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 பக்காவாக இருக்கே.
தெரியுதா? தூரத்தில் தெரியுது பாருங்க. ஆஞ்சநேயர் படுத்திருக்க மாதிரி தெரியுதா? கொஞ்சம் உற்று பாருங்கள்.
ஓ ஓகே. ஆமாம்.
இப்போ தெரியும் பாருங்க நல்லா. இப்போ தெரியுதா ஆஞ்சநேயர் படுத்திருக்க மாதிரி? இவரோட தலைப்பகுதிக்கு தான் போக போகிறோம் அடுத்து. நம்ம மாதிரி சுற்றி போக போகிறோம். அது அந்த ஒரு அது ஒரு குகை. அந்த குகைக்கு தான் இந்த இந்த மலையில் வந்து அந்த குகையை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அடுத்த வீடியோவில் அந்த குகைக்கு தான் போக போகிறோம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் அடுத்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். செமையாக இருந்துச்சு அந்த குகை. இந்த ஆஞ்சநேயரை பார்த்து முடிச்சுட்டு இந்த மேலே உச்சிக்கு உச்சிக்கு போனதுக்கப்புறம் அந்த குகைக்கு போவோம். உச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த குகைக்கு போவோம். போயிட்டு தான் அந்த உச்சிக்கு போக போகிறோம். செம்மையாக இருந்தது இந்த ஆஞ்சநேயரை பார்க்குறதுக்கு. மருத்துவாழ் மலை இதுதான், அங்கே தான் இருக்கார் இந்த ஆஞ்சநேயர். இது வந்து kanniyakumari யிலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டரில் இருக்குது. நாகர்கோவிலேருந்து பதினாறு கிலோமீட்டரில் இருக்குது.